ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த வெள்ளிக்கிழமை காலையில் நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, சமாதானமாயிருக்க கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவாராக. pastor அம்மா அவர்களுக்கு தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். அவர்கள் நாளுக்கு நாள் தேறி வரவும் பூரண சுகமடையவும் கர்த்தருடைய சன்னிதானத்தில் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களுக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. அடுத்த சில மாதங்களுக்கு அவர்களுக்கு தொலைபேசி வாயிலாகவோ குறுஞ்செய்தி வாயிலாகவோ அல்லாவிட்டால் நேர்லையோ சந்திக்கத்தக்கதான வாய்ப்பு கிடையாது. அதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அது உங்களுக்கும் அவர்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும். இன்றைக்கு ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரத்திலிருந்து ஒரு சில வசனங்களை உங்களோடு சேர்ந்து தியானிக்க விரும்புகிறேன். அதன் முதல் வசனத்தில் அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்லும்போது, உங்களுக்கு சில காரியங்களை நான் புத்திமதியாய் சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். இந்த வருட கடைசி நாட்களிலே அவர் சொல்லுகிற புத்திமதியை நாம் கேட்கிறது நமக்கு பிரயோஜனமாய் ஆசீர்வாதமாய் இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. அந்த அதிகாரத்தினுடைய வரிசைப்படுத்தி நீங்கள் பார்ப்பீர்களானால், தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள், ஏனென்றால் பிசாசானவன் எவனை விழுங்கலாமோ என்று சொல்லி கர்ஜிக்கிற சிங்கம் போல வகை தேடி சுற்றி திரிகிறான். எந்த அளவுக்கு நம்மை தன்னுடைய வலையில வீழ்த்தி கொள்ள முடியுமோ, நம்மை விழுங்க முடியுமோ என்று பார்க்கிறான். ஆனால் அதே சமயத்தில் ஒரு தைரியத்தையும் சொல்கிறார், அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடிப்போவான். ஏனென்று கேட்டால், இதற்கு முந்தின விசுவாசிகள் பரிசுத்தவான்களிடத்திலும் இப்படிப்பட்ட காரியங்கள் நடந்திருக்கின்றன. அதை சொல்லி பத்தாம் வசனத்தில் சொல்கிறார், கிறிஸ்து இயேசுக்குள் தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையும் பொருந்தின தேவன். நாம் அழைக்கப்பட்டிருக்கிறதான அழைப்பு சாதாரண ஒரு அழைப்பு இல்லை, நித்தியமான மகிமைக்கென்று அவர் என்னையும் உங்களையும் அழைத்திருக்கிறார். அந்த அழைத்தவர் யார் என்று கேட்டால், சகல கிருபையும் பொருந்தின தேவன். நம்மை குறித்து சகல கிருபையோடும் நம்மை நேசித்து தமது பட்சமாக இழுத்து கொள்ளவும் தமது வழியில் நடக்கவும் நித்திய மகிமை நாம் சுதந்திரித்துக் கொள்ளவும் நம்மை அழைத்தவராகிய அந்த கர்த்தர் என்ன செய்கிறார் என்று கேட்டால், கொஞ்சம் காலம் பாட அனுபவிக்கிற உங்களை. இப்போ இந்த பாடுகள் என்பது எப்படிப்பட்டது என்று கேட்டால், it is only for a season, கொஞ்சம் காலம். அந்த கொஞ்ச கால பாடுகளை அனுபவிக்க அனுபவித்து கொண்டிருக்கிற உங்களை அவர் என்ன செய்வாராம்? சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக. Oh, what a great promise as well as a word of extremely strengthening and encouraging. அதாவது நமக்கு பாடுகள் உண்டு என்று சொல்லுகிறார்.
பிசாசானவன் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான் என்று சொல்கிறார். அதன் நடுவில் அந்த கொஞ்ச கால பாடுதான். சாத்தானுக்கு நிறைய நாட்கள் நாள் கிடையாது. அந்த கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிற நம்மை அவர் என்ன செய்கிறாராம்? சீர்படுத்துகிறார், ஸ்திரப்படுத்துகிறார், பலப்படுத்துகிறார், நிலைநிறுத்துகிறார். இதை இந்த நாளிலே நாம் அனுபவிக்க நம்முடைய தேவனாய கர்த்தர் நமக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. இன்று காலையில் பத்து மணிக்கு உபவாச ஜெபம் நடைபெறுகிறது. மாலையில் இன்றைக்கு வேத பாட வகுப்பு இந்த நாளில் நடைபெறாது. அதற்கு பதிலாய் ஞாயிற்றுக்கிழமையும் திங்கட்கிழமையும் இரவு நமக்கு விசேஷித்த கூட்டங்கள் உண்டு, வருட கடைசி கூட்டங்கள். அதில் வந்து கலந்து கொள்ளும்படி உங்களை நான் அன்போடு அழைக்கிறேன். அதற்கு முன்னதாக மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன், கொஞ்சம் காலம் பாட அனுபவிக்கிற உங்களை நித்திய மகிமைக்காக அழைத்த தேவன் சீர்படுத்துவாராக, ஸ்திரப்படுத்துவாராக, பலப்படுத்துவாராக, நிலைநிறுத்துவாராக. இதை இந்த வருட கடைசியில் நம்முடைய இதயத்தின் தியானமாய் கொள்வோம். கர்த்தர் நம்மோடு கூட இருப்பாராக. பரிசுத்த பிதாவே, நீ தந்த இந்த வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். இதை உள்வாங்கி அதில் நிலைநிற்க எங்களுக்கு சகாயம் பண்ணும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஒரு முறை கூட இந்த நாளில் காலையில் உபவாச ஜெபம் உண்டு, மாலை வேத பாடம் இருக்காது. மற்ற காரியங்களுக்காய் தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். விசேஷ கூட்டங்களில் வந்து பங்கெடுத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. God bless you abundantly again and again and again and again. Amen.